ஹலோ மக்களே, நான் உங்க சுரேகா. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குக்கீஸ் பண்ண போறோம். குக்கீஸ் வந்து ரெண்டு டைப்ல பண்ண போறோம். ஒன்னு வந்து butter cookies பண்ண போறோம், இன்னொன்னு வந்து சாக்லேட் குக்கீஸ் பண்ண போறோம். நம்ம இதுக்கு வந்து மைதா யூஸ் பண்ண போறது இல்ல, oven யூஸ் பண்ண போறது இல்ல. கோதுமை ஒரு நூத்தம்பது கிராம் கோதுமாவுக்கு நூறு கிராம் சீனி எடுத்து வச்சிருக்கேன். நீங்க நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் அதுக்கப்புறம் பாதாமும் முந்திரியும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு நூறு பால் போல காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். நூறு வெண்ணெய் உருக்கி எடுத்து வச்சிருக்கேன். Choco pow cocoa powder, baking powder baking powder, vanilla essence எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பவுல்ல நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா நூத்தம்பது கோதுமை மாவு, அதுல பாதி அளவு எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு பிஸ்கெட்டுக்கும் சேர்த்து நூத்தம்பது தான் எடுத்திருக்கேன். நீங்க ஜாஸ்தி எடுக்கிறீங்கன்னா அது உங்க விருப்பம். நான் பாதி அளவு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் போட்ட மாதிரி இருக்கு, ஆனா நான் ஃபுல்லாமே பாதிக்கு பாதி கரெக்டா நேர் சீரா பாதி போட்டுட்டேன். அதே மாதிரி சுகர் இதுக்கு வந்து ஐம்பது கிராம் சுகர் பாதிக்கு அளவுக்கு போட்டாச்சு. சுகரும் போட்டேன், இதுவும் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அந்த கால் ஸ்பூன்ல கொஞ்சமா உப்பு. நீங்க உப்பு நிறைய போட்டீங்கன்னா உப்பு பிஸ்கெட் மாதிரி ஆயிரும். அதனால உப்பு கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் ஆப்ஷனல் தான், வேணா போடலாம், வேண்டாட்டி விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறத அரிச்சு எடுத்துக்க போறேன் நானு. இப்படியே போட்டீங்கன்னா உப்பு சீனி எல்லாம் கொஞ்சம் இதா இருக்கும். நல்லா அரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் ஃபைனா அரிச்சிடணும், எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பவுல்ல நான் வந்து வெண்ணெய் உருக்குன வெண்ணெய் ஊத்திருக்கேன். இதுல வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு டிராப்ஸ் போல வெண்ணிலா எசன்ஸ் ஊத்திக்க போறேன். இந்த அளவுக்கு போதும். பட்டர் குக்கீஸ்க்கு வெண்ணிலா எசன்ஸ் கம்மியா தான் ஊத்துறேன் நானு. அந்த நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால்ல நேரா பாதி ஊத்திக்கோங்க. இப்போ இதுல வெண் அந்த வெண்ணெய், பால், வெண்ணிலா எசன்ஸ் மூணு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பாலுக்கு ஏற்ற அளவுக்கு தான் மாவு சர்க்கரை எடுக்கணும், ஜாஸ்தி அளவு எடுக்காதீங்க. அதே அளவுக்கு எடுத்தாதான் கரெக்டா இருக்கும். நம்ம இதுல தண்ணி ஊத்த போறது இல்ல. இந்த பால், வெண்ணெய், அந்த அந்த ஈரப்பதத்தை அந்த லிக்விட்ல மட்டும்தான் இந்த மாவை நம்ம கரைக்க போறோம். மாவை எடுத்த உடனே ஏக்தம் அவ்வளோத்தையும் கொட்டிடாம ரெண்டு ரெண்டு ஸ்பூனா போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணீங்கன்னா மாவு கட்டி கட்டாது. நான் இதுல போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு ஒரே சைடா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா சைடும் மாத்தி மாத்தி மிக்ஸ் பண்ணீங்கன்னா, ஒண்ணு ரைட் சைடு மிக்ஸ் பண்ணீங்கன்னா அதே சைடா மிக்ஸ் பண்ணுங்க, இல்ல லெஃப்ட் சைடு மிக்ஸ் பண்ணீங்கன்னா அதே சைடா மிக்ஸ் பண்ணுங்க.
நம்ம ஃபர்ஸ்ட் எல்லா மாவையும் கொட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வெண்ணெய் பத் நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கிற அந்த லிக்விட் வந்து பத்தாத மாதிரி, இந்த பாலும் வெண்ணெயும் சேர்ந்த லிக்விட் பத்தாத மாதிரி இருக்கும். குறைய குறைய நம்ம மாவு போட்டு பிசைஞ்சாதான் இந்த மாதிரி பதத்துக்கு வரும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி டைட்டா இல்ல, கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரீசர்ல வச்சிருங்க. இதுக்காக எக்ஸ்ட்ரா மாவு போடணும் இல்ல சர்க்கரை ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா அளவுகள் மாறும், டேஸ்ட் மாறிடும். இப்படியே நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு செட் ஆயிரும். நான் பிசைஞ்சு வச்சது அப்படியே இருக்கு. சைட்ல நான் ஒரு குக்கர்ல, இந்த குக்கர்ல விசில் போட வேண்டாம், மூடியில கேஸ்கட் எடுத்துருங்க. உள்ள நான் ஆல்ரெடி பேக்கிங்க்கு யூஸ் பண்ற உப்பு தான் இது. அதனால கலர் இப்படி சேஞ்ச் ஆயிருக்கு. உப்புல உப்பு உப்பு போட்டுக்கோங்க. ஃபுல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு, நான் அடிக்கடி பேக் பண்றதுனால எனக்கு ஒரு ஸ்டாண்டும் ஒரு வயர் விஸ்கும் இதுக்குன்னு நான் யூஸ் பண்றது, அதுதான் எடுத்து நான் இதுல போட போறேன். உங்ககிட்ட எதனாச்சும் பழசு இருந்தீங்க போட்டா கூட ஓகே தான். இது ரெண்டுமே நான் அடிக்கடி யூஸ் பண்றதுனால கொஞ்சம் பழசாதான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்ல பட்டர் ஷீட் வச்சுட்டு அந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் நல்லா ரவுண்ட் பண்ணி லேசா தட்டு மாதிரி இல்லாம கொஞ்சம் மொத்தமா கனமா வச்சு உள்ள வச்சுட்டு ஆல்ரெடி இருபது நிமிஷம் அந்த குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிட்டு பிஸ்கெட்டை வச்சு கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் டைம் வச்சீங்கன்னா கரெக்ட் ஆயிரும். இது வந்து சாக்லேட் பிஸ்கெட்டுக்கு நம்ம அந்த எல்லா பொருளும் ஃபர்ஸ்ட் சாதாரணமா அந்த குக்கீஸ்க்கு எடுத்த ஃபர்ஸ்ட் பட்டர் குக்கீஸ்க்கு எடுத்த அதே திங்ஸோட ஒரு ரெண்டு ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டிருக்கேன். நம்ம சொன்ன அதே பதத்துல அதே மாதிரி கலந்துட்டு இதுக்கு மேல வந்து கொஞ்சம் நட்ஸ் போட்டிருக்கேன். நானு உள்ள நட்ஸ் சேர்க்கல, மேல நட்ஸ் போட்டிருக்கேன். இதுவும் அதே ப்ரொசீஜர் தான் பேக்கிங்க்கு. ஃபைனலா ரெண்டுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ்ல நீங்க ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் வரும். டேஸ்டும் நல்லா இருக்கும் இந்த பிஸ்கெட்ஸ். நான் நல்லா ஆற வச்சுட்டு பாக்ஸ்ல எடுத்து ஸ்டோர் பண்ணிடுறேன். Thank you மக்களே. இதே மாதிரி இன்னும் மோர் வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.